ஆனால் நம்ம ஜெயந்திபுரத்தில் சீரியல் செட் பல்பு ஜெகஜோதியா இருக்குதான்னு பார்த்தா ஒரு கிலோ ட்ரெஸ் 899ஆமே. என்னப்பா சொல்ற, இது ஜெயந்திபுரத்துக்கு வந்துருச்சா? அதுவும் 899 தானா?
ஆமாங்க, நம்ம Bangalore Fashion Bazaar இப்போ வந்து ஜெய்ஹிந்துபுரத்துக்கு வந்தாச்சு. இது வந்து 899 ரூபா தான் ஒரு கிலோ ட்ரெஸ். எல்லாமே பிராண்டட் ட்ரெஸ் தான் சொல்கிறாங்க.
இப்போ இந்த ஹால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஃபில்அப் பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து 7ஆம் தேதி, அதாவது ஜூலை 7ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. அங்கேருந்து கரெக்டாக 7 நாட்கள் வந்து நடக்குதுங்க.
ஆண் குழந்தைகளுக்கான ட்ரெஸ், அப்புறம் பெண் குழந்தைகளுக்கான ரெடிமேட்ஸ், அதே சமயத்தில் பெண்களுக்கான டாப்ஸ். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நார்மல் டாப்ஸ் எல்லாமே கிடைக்குது. அதே போல் வந்து ஷார்ட் டாப்ஸ், அதாவது வந்து வெஸ்டர்ன் டாப்ஸ், ஸோ இதுவும் கிடைக்குது. அது போக வந்து பலாசோ, அதுக்கப்புறம் லெகின்ஸு, இந்த மாதிரி பெண்களுக்கான உடைகளும் எல்லாமே இங்கே கிடைக்குது. ஸோ ஆண்களுக்கான ஷர்ட்ஸு, அப்புறம் ஆண்களுக்கான குர்த்திஸ். ஸோ இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? இது தவிர வந்து டிஷர்ட்ஸ். ஸோ இங்கே பாருங்கள், இந்த டிஷர்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது. ஸோ இந்த டிஷர்ட்ஸு, இது போக இன்னும் வந்து வேஷ்டி, கைலிகள், இன்னும் எல்லாமே வந்து ஆண்களுக்கானது கிடைக்குது. அது போக ஜீன்ஸ், ஆண்களுக்கான ஜீன்ஸு, பெண்களுக்கான ஜீன்ஸு, குழந்தைகளுக்கான ஜீன்ஸு, அது போக வந்து குழந்தைகளுக்கான ரெடிமேட்ஸு, நிறைய ட்ரெஸ் வந்து இங்கே வந்து இருக்குங்க.
இங்கே ஒரு கிலோ தான் வாங்கணும்னு இல்லை, நீங்கள் எவ்வளோ உடைகள் வாங்குறீங்களோ அதற்கான எடை எவ்வளவோ அதற்கு மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டு வாங்கிட்டு போகலாம். இது வந்து எங்கே நடக்குதுன்னா நம்ம மதுரை ஜெய்ஹிந்துபுரம் சேதுராஜன் பத்மா திருமண மஹால் நடக்குது. இது எங்கே இருக்குன்னா மதுரை ஜெயந்திபுரம் சேதுராஜன் பத்மா ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு எதிரில் இருக்குது. 7ஆம் தேதி ஜூலை ஆரம்பித்து 13ஆம் தேதி ஜூலை இது வந்து முடியுது.
காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை மிஸ் பண்ணாதீங்க.